Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கோங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பற்களில் படிஞ்சிருக்கக்கூடிய மஞ்சள் கரைகளை எப்படி இயற்கையான முறையில் சரி பண்ணுறது, மஞ்சள் நிற பற்களை எப்படி வெண்மையாக மாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நம்ம வந்து வெளியில் எந்த பொருளும் வாங்கி யூஸ் பண்ண தேவையில்லை. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே நம்மளோட பற்களை வந்து வெண்மையாக மாற்றிடலாம். அதுக்கு நான் முதல்ல என்ன எடுத்திருக்கேன்னு சொல்லி பார்த்தோன்னா நாலு பல் பூண்டு வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த நாலு பல் பூண்டையும் வந்து நம்ம தோல் உரித்து எடுத்துக்கலாம். சில பேருக்கு பார்த்தோம் அப்படின்னா பற்களில் மஞ்சள் கரைகள் மட்டும் இல்லாமல் பச்சை கலரில் கரைகள் படிஞ்சிருக்கும், இல்லாட்டி கருப்பு கலரில் கரைகள் வந்து படிஞ்சிருக்கும். இந்த மாதிரி கரைகளை போக்குறதுக்கு இந்த ஒரே ஒரு ரெமடி மட்டுமே போதும். இதை மட்டும் வந்து நம்ம ரெகுலராக வந்து தேய்ச்சிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பற்களில் இருக்கக்கூடிய கரைகள் எல்லாமே மறைஞ்சு பற்கள் வந்து இயற்கையாகவே வெண்மையாக மாறும். இப்போ இது கூட நான் அடுத்ததாக வந்து என்ன பொருள் வந்து எடுத்திருக்கேன்னு பார்த்தோன்னா கொய்யா இலைகள் தான் எடுத்திருக்கேன். கொய்யா இலைகளை கழுவிட்டு இதோட காம்புகளை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொய்யா இலைகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய மருத்துவ குணங்கள் கொண்டது. இதை நார்மலாக பல்வலிக்கு யூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாவே பல்வலி வந்து சரியாகும். இதில் நிறையவே மருத்துவ குணங்கள் இருக்குது. இப்போ இதை வந்து நான் வந்து சின்ன சின்ன துண்டுகளாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இந்த கொய்யா இலையும் பூண்டு ரெண்டத்தையும் வந்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு பேஸ்ட் மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக வந்து நம்ம வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஒரு க்ளீன் பவுல் வந்து எடுத்துக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக தூள் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். அது கூட அடுத்ததாக வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள் தூள் வந்து சேர்த்துட்டு இப்போ இந்த உப்பும் மஞ்சள் தூள் ரெண்டும் ஒன்றோட ஒன்று கலக்கிற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கூட கொய்யா இலை பூண்டு ரெண்டத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்தோம்ல, அந்த மிக்ஸ் வந்து இதில் சேர்த்துக்க போகிறோம். இது வந்து நான் வந்து இடிக்கல்ல தான் தட்டி எடுத்துகிட்டு வந்தேன். அதனால் தண்ணி வந்து சேர்க்கலை. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா அரைச்சதுக்கப்புறம் அதில் தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி அதோட ஜூஸ் மட்டும் வந்து எடுத்துக்கிறேன். இதோட ஜூஸ் மட்டுமே நமக்கு வந்து போதும். இப்போ இந்த ஜூஸை மட்டும் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டே தண்ணி சேர்த்து அரைச்சி இது இதில் அதோட ஜூஸை மட்டும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம பல் தேய்க்கிறதுக்கு என்ன பேஸ்ட்டு வந்து யூஸ் பண்ணுறோமோ அந்த பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை நான் பல் பொடி தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் பல் பொடி கூட சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு பல் பொடி இல்லை பேஸ்ட்டு ரெண்டுமே யூஸ் பண்ண வேண்டாம், எல்லாமே நேச்சுரலாக உள்ளதே வந்துட்டு நமக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா பேஸ்ட்டை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். நார்மலாக இதை மட்டுமே வந்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட இன்னும் ஒரு பொருள் வந்து சேர்க்க போகிறோம். நம்ம பவுட்ரு ஃபார்மில் வந்து ஒரு பொருள் வந்து சேர்த்துட்டு இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட மஞ்சள் பற்களை வெள்ளையாக மாற்றக்கூடிய பேஸ்ட் வந்து ரெடி ஆகிடும். இப்போ லாஸ்ட்டாக நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு டீஸ்பூன் வெந்தயம் தான். வெந்தயத்தை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா லைட்டாக வந்து வறுத்து அதை வந்து இந்த மாதிரி இடிக்கல்லில் வந்து போட்டு தட்டி எடுத்துக்க போகிறேன் பவுடராக. நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணி அரைச்சிக்கிறதா இருந்தால் கூட ஓகே. எனக்கு வந்து இந்த மாதிரி கம்மியான குவான்டிட்டியில் இருந்ததுனால நான் வந்து இடிக்கல்லே வந்து தட்டி அதோட பவுட்ரு மட்டும் வந்து எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இப்போ இதை வந்து நல்லா தட்டிட்டு நம்ம வந்து ஆல்ரெடி சே எடுத்து வச்சுருந்த அந்த மிக்ஸோடு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு சூப்பரான பேஸ்ட் வந்து ரெடி ஆகிடும்.
இப்போ இது எல்லாத்தையும் வந்துட்டு ஒன்றோட ஒன்று நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுற மாதிரி வந்து கலந்து விட்டுக்கோங்க. ஃபுல்லாக வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். கொஞ்சமாக வந்து கட்டியாக இருந்துச்சுன்னா லைட்டாக வந்து அந்த ஜூஸ் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சியில் வந்து கிடைக்கும். இப்போ இந்த பேஸ்ட்டை வச்சு நம்ம வந்து மஞ்சள் பற்களில் வந்து தேய்ச்சிக்கலாம். இதை வாரத்துக்கு ரெண்டு அல்லது மூணு டைம் வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக மஞ்சள் பற்கள் எல்லாமே வெண்மையாகிறத நீங்களே வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போதே நல்ல டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரும்போது கம்ப்ளீட்டாகவே நம்மளோட மஞ்சள் பற்கள் எல்லாமே வெண்மையாக மாறிடும். இந்த மாதிரி நம்மளோட ப்ரெஷ்ஷில் வந்து இதை வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம எப்போவுமே ப்ரெஷ் பண்ணுற மாதிரி ப்ரெஷ் பண்ணிக்கலாம். இப்போ என்னோடய பற்களில் வந்து பச்சை நிற கரைகள் வந்து அதிகமாக இருந்துச்சு. அதுக்காக நான் இதை வந்து யூஸ் பண்ணேன். ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போதே வந்து நல்லா வந்து டிஃப்ரென்ஸ் வந்து தெரிஞ்சுது. எப்பவும் போல் ப்ரெஷ் பண்ணிவிட்டு நார்மலாக நம்ம வந்து வாய் வந்து கழுவிக்கலாம். இப்படி பண்ணுறதுனால வந்துட்டு பற்கள் எல்லாமே வந்துட்டு நன் நல்லா வெண்மையாக மாறினதை ஃபீல் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.